மனம்தான் உலக போகத்தை விரும்பி செயல்பட்டுக் கொண்டிருக்கும் கருவியாகும். அந்த மனம் என்பது பேய் பிடித்த குரங்கு போன்றது. அதை சமய மதங்களில் சொல்லிய தியானம், தவம், யோகம் போன்ற வழிமுறைகளால் அடக்கவே முடியாது. மனதை அடக்க முடியாது. ஆனால் மனதை மாற்ற முடியும் என்கின்றார் வள்ளலார். மனதை அடக்க வேண்டுமானால், மாற்ற வேண்டுமானால் கண்கள் வழியாகத்தான் அடக்க முடியும், மாற்ற முடியும். மனிதன மனதை மாற்றியே ஆக வேண்டும். அதற்கு தான் சுத்த சன்மார்க்க தியானம் செய்யும் முறை தேவைப்படுகிறது. சுத்த சன்மார்க்க தியான முறைக்கு சத் விசாரம் என்று பெயர் வைத்துள்ளார். ஞானசரியை என்றும் வள்ளலார் பெயர் வைத்து உள்ளார். புறத்தில் திரியும் மனத்தை அகத்தில் செலுத்த வேண்டும். அதாவது மனத்தை சிற்சபையின் கண் செலுத்த வேண்டும். சிற்சபை என்பது ஆன்மா இருக்கும் இடமாகும். அகம் என்பது ஆன்மா உள் ஒளியாக இருந்து உயிரையும் உடம்பையும் கரண இந்திரியங்களை இயக்கும் இடமே ஆன்மாவின் ஒளியே யாகும். ஆன்மாவை கண்கள் பார்க்க முடியாது. அலைபாயும் மனத்தை கண்களின் துணை கொண்டுதான் உள்ளே செல்ல முடியும். அப்போது தான் மனம் அடங்கும், மனம் மாற்றம் அடையும். இதுவே ஆன்மா என்னும் கோட்டையை திறக்கும் சாவியாகும். கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்யக்கூடாது. அப்படி செய்வதை வள்ளலார் நம் உடம்பில் 64 கலைகள் 96 தத்துவங்கள் உளலன. சமய மதங்கள் இந்த கலையை தத்துவ உருவங்களாக புறத்திலே வைத்துள்ளார்கள். இதைத்தான் கலை உரைத்த கற்பனையின் நிலை என கொண்டாடும். கண் மூடி பழக்கமெல்லாம் மண் மூடி போக என்றார் வள்ளலார். கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்தால் தூக்கம்தான் வரும், மனம் அடங்காது. தூங்காதே விழித்திருக்கும் சூது அறிவித்து என்னை ஆண்ட துறையே என்றும், தூக்கம் கெடுத்து சுகம் கொடுத்தான் என்றும், தூக்கமும் சோம்பலும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே என்றும், தூக்கமும் துயரும் அச்சமும் இடரும் தொலைந்தன தொலைந்தன என்கின்றார். அசுத்த கரண இந்திரிய மாயா பதிவுகளை அகற்ற ஜீவகாருண்யம் என்னும் தயவை கொண்டு சத்விசாரம் என்னும் கடவுள் உண்மையை அறிந்து கொள்ள கண்களை திறந்து கொண்டுதான் சுத்த சன்மார்க்க தியானம் செய்ய வேண்டும். கண்களை மூடிக்கொண்டால், கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்தால் அளவு இல்லாத கற்பனைகளும் தேவையில்லாத வெளி சிந்தனைகளும் தோன்றி மனம் அலைபாயுமே தவிர மனம் அடங்காது. மனம் என்பது ஒரு பேய் குரங்கு போன்றது. அதை அடக்க முடியாது. ஒளியின் வழியாகத்தான் மனத்தை அடக்க முடியும். அதை இக்கண்களால் தான் அடக்க முடியுமே தவிர வேறு எந்த வழியாலும் அடக்க முடியாது. வேறு வழிகளெல்லாம் பொய்யான மாயா ஜாலங்களாகும். ஜடத்துவமான உருவத்தை வைத்தோ, உருவங்களை பார்த்தோ, மந்திரம் சொல்லிக்கொண்டோ, மணியை எண்ணிக்கொண்டோ தியானம் செய்வதால் எந்த பயனும் இல்லை. அதனால் எந்த பயனும் இல்லை, நன்மையையும் இல்லை. மனமும் அகத்திற்கு செல்லாது, அடங்காது. அந்த நேரம் ஏதோ ஒரு சிறிய மகிழ்ச்சி, ஆனந்தம் கிடைப்பது போல் தோன்றும். கொஞ்ச நேரத்தில் அந்த மகிழ்ச்சி, ஆனந்தம் அழிந்துவிடும், மேலும் மறைந்துவிடும். மேலும் பழைய நிலைக்கே நாம் திரும்பிவிடுவோம்.
உருவம் அற்ற ஒளி. ஆதலால் நம் கண்கள் உருவமற்ற ஒளியை பார்த்து தியானம் செய்ய வேண்டும். கண்களும் ஒளி, தீபமும் ஒளி, இரண்டும் ஒளியாக இருப்பதால் ஜீவனும் ஒளி, ஆன்மாவும் ஒளியாகும். நாம் பிறந்ததில் இருந்து கண்கள் வழியாக பார்த்தது, படித்தது, கேட்டது, செய்தது, உண்டது, அனுபவித்தது அனைத்தும் மனம் ஜீவன் வழியாக ஆன்மாவில் பதிவாகியுள்ளது. அந்த பதிவுகள்தான் நினைவு அலைகளாக திரும்பி நமக்கு துன்பமும் துயரமும் அச்சமும் பயமும் துக்கமும் நோயும் இறுதியில் மரணமும் வந்து விடுகின்றது. அந்த அசுத்த மாயா கரண இந்திரிய பதிவுகளை அறவே நீக்கினால் தான் மனம் அமைதி பெறும், அலைபாயும் மனம் அமைதியடையும், பின் அனைத்து துன்பங்களும் நீங்கும். ஆன்மாவை வெற்றியிடமாக மாற்ற வேண்டும். அந்த பதிவுகளை அகற்ற சுத்த சன்மார்க்க ஞான தீப ஒளி தியானம்தான் முக்கியமானதாகும். மேலே கூறியபடி தினமும் தீபத்தை பார்த்து கொண்டு வந்தால் கண்களுக்கும் தீபத்திற்கும் ஒரு மின் ஒளி போன்ற கம்பி தொடர்பு உண்டாகும். தீப ஒளி கண்களின் வழியாக உள்ளே சென்று ஆன்மாவை மோதுகின்ற போது அந்த மோதலில் சுத்த உஷ்ணம் உண்டாகும். அந்த சுத்த உஷ்ணத்தினால் ஆன்மாவில் பதிவாகி உள்ள அசுத்த மாயை என்னும் திரைகள் சுத்த உஷ்ணத்தினால் கரைத்துவிடும். திரைகள் கரைந்தால்தான் ஆன்மாவில் உள்ள இயற்கை உண்மை என்னும் அறிவு வெளிப்படும். இயற்கை உண்மை அறிவு வெளிப்படும் போது இயற்கை விளக்கம் என்னும் அருள் சுரக்கும். இயற்கை விளக்கம் என்னும் அருள் சுரந்தால் இயற்கை இன்பம் என்னும் மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். அறிவும் அருளும் வெளிப்பட சுத்த சன்மார்க்க சத்விசாரம் என்னும் தியானம் அவசியம் செய்ய வேண்டும். தடைகள் இல்லாமல் கண்கள் மனம் இரண்டும் ஜீவன் வழியாக ஆன்மாவை நேரடியாக தொடர்பு கொள்ளுவதே ஆன தீப வழிபாடாகும். அதைத்தான் வள்ளலார் சிற்சபையின் கண் மனத்தை செலுத்துங்கள் என்கின்றார். மனம் நேரடியாக சிற்சபையில் உள்ள ஆன்மாவை தொடர்பு கொள்ள முடியாது. புறத்தில் உள்ள தீபத்தை கண்கள் வழியாக பார்த்து மனத்தை அடக்கி ஜீவன் என்னும் உயிரின் வழியாக ஆன்மாவை தொடர்பு கொள்ள வேண்டும். அதுவரையில் புறத்தில் சுத்த சன்மார்க்க ஞான தீப ஒளி வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். புறத்தில் பார்த்து வந்த தீப ஒளியின் உருவம் மறைந்து பின் புருவ மத்தியில் உள்ள ஆன்ம ஒளியை ஆணும் செயலுக்கு அதே கண்கள் வந்துவிடும். பின் உருவம் கரைந்து அருவமாகும். துவைதமாக இருந்தா அத்துவைதம் தானே ஆகும். எப்படி எனில் பார்க்கும் தான் கெடுவது அத்துவைதம், பார்க்கப்படும் பொருளும் கெடுவது அதீதம். இதுதான் சுத்த சன்மார்க்க சத்திய ஞான தீப வழிபாட்டு முறையாகும். ஊனக்கண் ஞானக்கண்ணாக மாற்றமடையும். பசித்து இரு, தனித்து இரு, விழித்து இரு என்று வள்ளலார் சொல்லுகின்றார். பசித்திரு, நாம் இறைவன் அருளை பெறுவதற்காக வயிறு நிறைய உண்ணாமல் அருளை உண்பதற்காக சுவைப்பதற்காக பசித்து இருக்க வேண்டும். தனித்து இரு, எந்த சாதி சமய மதங்களின் தொடர்பு இல்லாமல் உண்மையான இறைவன் அருட்பெருஞ் ஜோதி ஆண்டவரை நினைத்து கொண்டும் தியானம் செய்து கொண்டும் தனித்து இருக்க வேண்டும். விழித்து இரு, உணவு அதிகம் உண்டால் தூக்கம் வந்துவிடும். தூக்கம் வந்தால் அருளை பெற முடியாது. எனவே இறைவன் வருகையை நினைந்து தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் அழுத்தமாக சொல்லுகின்றார். எனவே பசித்து இருக்க வேண்டும், தனித்து இருக்க வேண்டும், விழித்து இருக்க வேண்டும் என்கின்றார். அதுதான் சுத்த சன்மார்க்க ஞான சரியை என்னும் ஞான தீப தியான முறையாகும். உண்மையாக இறைவனை நினைத்தால் அழுத கண் மாறுமோ, ஆகாரத்தில் இச்சை செல்லுமோ என்பார். அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும்.